காசிநாதா, இந்த மூணு புள்ள கண்ணை காண வைத்தாயோ
தெய்வமே.
தெய்வமே, தெய்வமே, தெய்வமே. முப்பத்தி முக்கோடி முனிவர் யாவரும் அறியாது என் மங்கள் என் கண்வர் கணவர் கண்களுக்கு மட்டும் தெரியக்கூடிய மங்கள் மயான காக்கக்கூடிய காவலன் பிண சுடக்கூடிய தோட்டி வெட்டியான் புலையன் இவன் கண்களுக்கு என் மாங்கல்யத்தை காண வைத்தாயே தெய்வமே. அம்மா மாரியம்மா, காசி விசாலாட்சி தாயே, நான் என்ன சத்தியம் தவறினேனா? பத்தினி தினம் குழந்தைனா? கூலியை குறைத்தோமா? குறைமரக்காயிட்டோமா? இல்லை என்று வந்தவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தோமே. அப்படிப்பட்ட எனக்கா இந்த பாவிக்கு இந்த நிலைமை? நான் எந்த செய்வ தெய்வமே? மன்னவரை பிரிந்து மகனை இழந்து என் மகனை எரிப்பதற்கு என் காவலரிடத்தில் போராடுகிறேன். அதோடு இல்லாமல் என் மாங்கல்யத்தை இவன் கண்களுக்கு காண வைத்தாயே, நான் உயிரோடு எதற்காக இருக்க வேண்டும்? என் மகனையே இழந்து விட்டேன், மன்னவரை பிரிந்து விட்டேன், என் உயிரை எடுத்துக்கொள்ள தெய்வமே.
ஆண்டவனே, வெட்டியான் அவன் இவன் அடிமை என்றெல்லாம் புதட்டுகின்றானே. ஆதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில அடிமையானனே, தலைவிதி வசத்தால் பஞ்சமர்க்கு அடிமையானனே.
அதியிலும் அதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில் அடிமையானே, என் தலைவிதியார் பஞ்சவர்க்கு அடிமையானே.
ஆதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில அடிமையானனே, தலைவிதி வசத்தால் பஞ்சமர்க்கு அடிமையானனே.
அதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில் அடிமையானே, என் தலைவிதியார் பஞ்சவர்க்கு அடிமையானே.
பத்தினிய விட்டேன் பாவி, பாலகனை தோட்டேன் பாவி, பாலகனை தோட்டேன் பாவி, சத்தியத்தை காத்த பாவிடி அடி பெண்ணே, சஞ்சலத்தை தொட்ட பாவினா.
பத்தினியை விட்ட பாவி, பலகனை தோற்ற பாவி, பலகனை தோற்ற பாவி, சத்தியத்தை தவர்த்த பாவி, என் தலைவிதியா சத்தியத்தை தவர்த்த பாவினா.
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால், அள்ளி அள்ளி கையால் கொல்லி பண வாங்கலாகினேன். தலை விதி வசத்தால் கொல்லி பண வாங்கலாகினேன், கொல்லி பண வாங்கலாகினேன்.
வெள்ளி
ஆண்டவனே, முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி என்ன ரிஷிமார்கள், கிண்ணர் கிம்பரவர், சித்திவித்தி அஷ்டமத்த பாலகர்கள் அத்தனை பேர்களுக்கும் தெரியாத தாலி என்று சொல்கின்றாளே, அப்படி என்றால் அந்த தாலி என் மனைவி சந்திரமதிக்கல்லவா உண்டு?
கோகுல.
ஒருவேளை இவள் என் மனைவி சந்திரமதியாக இருப்பாளோ? இல்லை ஆண்டவனே, இல்லை. ஒருவேளை என் மனைவி சந்திரமதியாக இருந்தால் இந்த காஷ்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தை என் மகன் தேவதாசனாக இருப்பானோ? இல்லை அப்பா, இல்லை. பாம்பு கடித்து இறக்கும் அளவுக்கு இந்த பாவி இந்த உலகத்துக்கு என்ன பழி செய்து விட்டேன். ஆனாலும் என் மனதை ஏதோ ஒன்று செய்கின்றதே. அம்மா பெண்ணே,
உங்கள் கதையை கேட்கின்ற போது என் கதை போல் தெரிகின்றது ஐயா. வேதனையாக இருக்கிறது. இப்படித்தான் சில குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தில் அவ்வளவு வேதனையோடும் கணவர் மனைவிக்கு ஏதோ தகராறு இருந்தாலும் மற்ற குடும்பத்தில் உள்ள மனைவி போய் ஒரு பெண்ணும் பெண்ணும் பேசிக் கொண்டிருந்தால் இவர்கள் கதையை போய் அந்த பெண்களிடத்தில் சொல்வார்கள். அவர்கள் கதை போலவே இந்த கதை இருக்கும். அதுபோல என் கதை தான் எப்படி இருக்குன்னு மன்னவரை பிரிந்தே மகனை இழந்தேன். ஆனால் உங்களுடைய கதையும் இப்படித்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியல.
பெண்ணே, தாலியை.